ஒரு தெய்வீக குரல் ஊரை எரிக்கும் என்று ஒலிக்கிறது. இந்த குரல் சூரியனின் பதிலாக கருதி கண்ணகி அங்கிருந்து கிளம்புகிறாள். அவள் ஆயர் சேரியை விட்டு நீங்கி நகருக்குள் நுழைகிறாள். அவளது கையில் மற்றொரு சிலம்பு உள்ளது. கண்ணகி நகருக்குள் நுழைந்ததும் கையில் சிலம்புடன், முறை தவறிய அரசன் ஊரில் வாழ்வீர், நான் நவில்கிறேன் கேட்பீராக என்று உரத்த குரலில் அறைகூவல் விடுகிறாள். கண்ணகியின் சோகக்கதை ஊர் மக்கள் நெஞ்சைத் தொடுகிறது. மதுரை மாநகர் மக்கள் கலக்கம் அடைகிறார்கள். இவள் துன்பத்தை யார் எப்படி தீர்க்க முடியும்? செங்கோல் வளைந்துவிட்டது, தென்னவன் ஆட்சி சீர்குலைந்துவிட்டது என்று பேசத் தொடங்குகின்றனர். அவளை ஒரு தெய்வமாக எண்ணி அவளது அழுகை அவர்களை கலங்கச் செய்கிறது. உறவர் ஒன்று திரண்டு கண்ணகிக்கு அவளது கணவன் கோவலன் விழுந்து கிடக்கும் இடத்தைச் சுட்டிக் காட்டுகின்றனர். பொற்கொடி போன்ற கண்ணகி அவனை கண்டதும் அவன் அவளை காண முடியாத நிலையில் இருக்கிறான். மாலை நேரம் சூரியன் தன் கதிர்களைச் சுருக்கிக் கொள்கிறது.